Hello friends, welcome to Pearl City Blossoms. இன்றைக்கி வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் வெள்ளை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஈஸியாக சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக செய்யணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி குழம்பு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு எண்ணெய் விட்டுக்கிறலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். சீரகம் வெந்தயம்லாம் பொரிஞ்சதும் நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து வ சேர்த்து வதக்கிக்கிட்டேன். அதன் கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். பூண்டு பிடிக்கலன்னு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை விட்டுறலாம். அதன் கூடவே பூண்டு வதங்கினா தக்காளி சேர்த்துக்கிட்டு, இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் கத்திரிக்காய், வாழைக்காய், நான் மாங்காய் சேர்த்துக்கிட்டேன். இந்த டைமில் நீங்கள் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இருந்தால் கூட சேர்த்துக்கிறலாம். இப்போ காய் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கிறலாம் நம்ம. அதன் கூட கருவேப்பிலையை சேர்த்துக்கிறலாம். காய் நல்லா எண்ணெயில் வதக்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதன் கூட மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சுக்கிறலாம். அந்த டைம் நான் புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். காய் பாதி வெந்ததும் நம்ம புளி கரைச்சி சேர்த்துக்கிட்டேன். புளி வந்து நம்ம பா ரொம்ப சேர்க்க தேவை இருக்காது. ஏன்னா நம்ம மாங்காய் தக்காளி சேர்த்துருக்கனால புளி கம்மியாக சேர்த்தா போதும். நான் கொஞ்சமாக புளி கரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ புளியினோட பச்சை ஸ்மெல் போனதும் நம்ம உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கிடலாம். இதுக்கு வந்து வத்தல் வந்து நான் ஒரு எட்டு வத்தல் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுவும் கூட ஊற வச்ச வத்தல், தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், பூடு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிட்டேன். காய் நல்லா வெந்ததும் இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். நல்லா தேங்காயோட ஸ்மெல்லு எல்லாம் போனதும் கருவேப்பிலை மல்லியில் தூவி நம்ம இப்போ இறக்கிக்கிறோம். இப்போ நமக்கு வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் வெள்ளை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாத சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது கூட ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் அல்லது வாழைக்காய் மசாலா வறுவல் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.